பண்ணையெல்லாம் பொன்கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன்கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
இலாபகரமான செம்மறியாடு வளர்ப்பு தொடர் நிகழ்ச்சி.
வெண்பாக்கா, நீங்க என்ன வர சொன்னதா ராசு வந்து என்கிட்ட சொன்னா. ஏன்க்கா, என்ன விஷயம்?
ஆமா முத்தழகு, இந்தா இந்த இனிப்பை எடுத்துக்கோ.
என்னக்கா, என்ன திடீர்னு இனிப்பெல்லாம் தரீங்க?
அதுவா புள்ள, ராஜிக்கு அவ நினைச்ச மாதிரியே அவ ஆசைப்பட்ட காலேஜ்ல சீட்டு கிடைச்சிருச்சு.
ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம் வெண்பாக்கா.
ஆமா முத்தழகு, மார்க் வந்தப்பயே உனக்கு இனிப்பு வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சேன். நீதான் அப்ப ஊர்லயே இல்லையே, அதான் இப்ப குடுக்கறேன்.
பரவாயில்ல வெண்பாக்கா, அதுக்கும் சேர்த்து இதை நான் மொத்தமா எடுத்துக்கிறேன்.
சரி சரி, பசங்களுக்கும் கொண்டு போய் கொடு. இதா எடுத்துக்கோ.
ஆமா, ஆறுமுகம் மாமா எங்க ஆளையே காணோம்?
அவரு இப்பதான் பண்ணையில ஆடுகளுக்கு தீவனத்தை கொடுத்துப்புட்டு தோட்டத்துக்கு போனாரு. ஏன் முத்தழகு, என்ன விஷயம்?
அது ஒண்ணுமில்லக்கா, போன வாரம் என் வீட்டுக்காரரு செம்மறி ஆடுகளை வளர்க்கலாம்னு வாங்கியாந்தாரு. அந்த விஷயம் ஆறுமுக மாமாவுக்கும் தெரியும். ஏன்னா அவர்கிட்ட எப்படி தேர்வு செய்யணும்னு கேட்டுப்புட்டு போய் தான் வாங்கிட்டு வந்தாரு.
ஓ பரவாயில்லையே, நல்ல விஷயம்தான் முத்தழகு. ஆனா பாரேன், உன் மாமா இது விஷயமா என்கிட்ட எதுவுமே சொல்லலையே.
அவரு வேலையில சொல்ல மறந்துருப்பாருக்கா. மாமா கிட்ட ஒரு சந்தேகம் கேட்கணும், அதான் இருக்காரான்னு கேட்டேன்.
ஏன் என்கிட்டலாம் கேட்க மாட்டியா? என்ன விஷயம் புள்ள, சொல்லு.
அது ஒண்ணும் இல்லக்கா, செம்மறி ஆடுகளை மாமா சொன்ன மாதிரி நல்லபடியா தேர்வு செஞ்சு வாங்கியாந்துட்டாரு. ஆனா அதை எந்த முறையில வளர்க்கணுங்கிறது தான் தெரியல. ஆளாளுக்கு ஒவ்வொரு முறை சொல்றாங்க. அதான் மாமாவே பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு போலாம்னு கேட்டேன்.
அட இம்புட்டு தானா விஷயம்? ஆனா முத்தழகு, நீ உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலிதான் போ.
என்னக்கா சொல்றீங்க?
ஆமா புள்ள, ஒவ்வொரு வாரமும் ரேடியோல லாபகரமான செம்மறி ஆடு வளர்ப்புங்கிற தொடர் நிகழ்ச்சி ஒளிபரப்பாகுது. இந்த வாரம் இன்னைக்கு கூட நீ கேட்டியே, அந்த விவரங்களை தான் இப்ப சொல்ல போறாங்க.
அட நெசமாவா?
ஆமா புள்ள, செம்மறி ஆடு வளர்ப்பு மற்றும் கொட்டகை அமைக்கும் முறைகள் பத்தி காட்டுப்பாக்கம் கால்நடை முதுகலை அறிவியல் ஆராய்ச்சி நிலைய பேராசிரியர் Dr.M.முருகன் அவங்க தான் கருத்துக்களை சொல்ல போறாங்க. கவனமா கேளு புள்ள.
பொதுவாக கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரத்தில் ஆடு வளர்ப்பு என்பது மிக முக்கிய அங்கமாக உள்ளது. பொதுவாக உங்களுக்கு தெரியும், இரண்டு வகையான ஆடுகள் இருக்கின்றன, செம்மறி ஆடு மற்றும் வெள்ளாடுகள். இவை இரண்டுமே அசைபோடும் தாவர உண்ணி வகையைச் சேர்ந்ததாக இருந்தாலும் அதனுடைய குணாதிசயங்களை நாம் பார்க்கும்போது வெவ்வேறாக இருக்கும். குறிப்பாக வெள்ளாடுகள் வந்து நுனிப்புல்லை மேயக்கூடியது, செம்மறி ஆடு வந்து அடிப்புல் வரை கடித்து விரும்பி உண்ணக்கூடிய பழக்கத்தை கொண்டது. அது மட்டுமல்ல, வெள்ளாடுகளுக்கு நாம் தீவனம் கொடுக்கும்போது இரண்டடி உயரத்தில் அதற்கு தேவையான தீவன தொட்டிகளையும் தண்ணீர் வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்தால் அது எளிதாக அதை அருந்தக்கூடியதாக அமையும். செம்மறி ஆடுகளை பொறுத்தவரை அதை நீங்கள் தரை அளவிலே வைத்தாலும் அதை விரும்பி உண்ணக்கூடிய குணாதிசயம் கொண்டது. எனவே நாம் செம்மறி மற்றும் வெள்ளாடுகளை பொறுத்தவரை இரண்டையும் ஒன்றாகத்தான் பார்க்கின்றோம். இருந்தாலும் அதனுடைய குணாதிசயங்கள் அடிப்படையில் பல்வேறு வகையான வித்தியாசங்களை கொண்டுள்ளன. ஆனால் இந்த இரண்டு வளர்ப்பு முறைகளை ஒப்பிடும்போது செம்மறியாடு வளர்ப்பு என்பது இன்றைய கால சூழலில் மிகவும் லாபகரமான தொழிலாகும். ஏனென்றால் இவைகள் முழு நேரமும் நம்முடைய விவசாயிகளால் விளைநிலங்களில் அறுவடை செய்த பின்பு கிடைக்கக்கூடிய கழிவுப் பொருள்களையும் புறம்போக்கு மற்றும் தரிசு நிலங்களிலும் மேய்ந்து அதை வளர்த்து வருவதால் அதற்கான செலவு என்பது மிக மிக குறைவாக உள்ளது. எனவேதான் அதிக லாபத்தை கொடுக்கக்கூடியதாக அமைந்துள்ளது. மேலும் எல்லா விதமான கால சூழ்நிலைகளையும் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய திறன் கொண்டது. எனவேதான் இந்த செம்மறியாடு வளர்ப்பு என்பது மிக முக்கியம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. எனவே அதனுடைய வளர்ப்பு முறைகள் மற்றும் கொட்டகை அமைக்கும் முறைகள் பற்றி தெரிந்து கொள்வது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். முதலாவதாக நாம் வளர்ப்பு முறைகளை பற்றி பார்ப்போம். பொதுவாக ஆடு வளர்ப்பு வந்து மூன்று வகைகளாக பிரிக்கப்படுகின்றது. ஒன்று வந்து மேய்ச்சல் முறை, மற்றொன்று வந்து மேய்ச்சல் கலந்த கொட்டில் முறை, மற்றொன்று கொட்டில் முறை என மூன்று வகைகள் இருக்கின்றன. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா மேய்ச்சல் முறை ஆடு வளர்ப்பு என்பதே நடைமுறையில் அதிகமாக இருக்கக்கூடிய ஒன்று. இந்த முறையில் ஆடுகள் பகல் நேரங்களில் மேய்ச்சலுக்கு அனுப்பப்படும். அவைகள் தரிசு நிலங்கள், மேய்க்கால் மற்றும் புறம்போக்கு நிலங்களில் விடப்படும். இரவில் கொட்டகையில் அடைக்கப்படும். இதற்கென தீவனம் ஏதும் கொடுப்பதில்லை. தண்ணீரும் தனித்தனியாக கொடுப்பதற்கென்று எந்த வகையான வசதியும் நாம் ஏற்படுத்தி கொடுப்பதில்லை. எனவேதான் இதற்கான செலவு என்பது மிகவும் குறைவு. பசுந்தீவனங்களும் அளிக்கப்படுவது மிகவும் மிகவும் குறைவாகவே உள்ளது. குடற்புழு மருந்துகள் கொடுப்பது, தடுப்பூசி போடுதல் போன்றவைகளும் முறையாக பின்பற்றப்படுவதில்லை. இந்த முறையில் வளர்க்கப்படும் ஆடுகள் மூலம் கிடைக்கும் வருமானம் மிகவும் குறைவாக இருந்தபோதும் அதற்கான செலவு என்பது மிக மிக குறைவு. மேலும் கிராமப்புறங்களில் நிலமில்லாத விவசாய பெருமக்களின் வாழ்வாதாரத்தை நிலைப்படுத்தவே இது உதவியாக இருந்து வருகிறது. இந்த காரணங்களால் செம்மறி ஆடுகள் வளர்க்கப்படும் எண்ணிக்கை வந்து குறைந்து கொண்டே வருகிறது. அதாவது இருபது முதல் முப்பது ஆடுகள் வைத்திருந்த நிலைமை மாறி இப்போது நாலு முதல் ஐந்து ஆடுகளை கிராமப்புறங்களில் வளர்த்து வருகின்றனர். அடுத்ததாக மேய்ச்சல் கலந்த கொட்டில் முறை. இந்த முறையில் ஆடுகள் பகல் நேரங்களில் மேய்ச்சலுக்கு அனுப்பப்படுகிறது. பின்பு இரவு நேரங்களில் கொட்டகையில் வைத்து அவர்களுடைய வீட்டிலே கிடைக்கக்கூடிய தாவர கழிவுகள் மற்றும் பசுந்தீவன கழிவுகள், மற்ற விவசாய நிலங்களில் கிடைக்கக்கூடிய கழிவுப் பொருட்களையும் உபப்பொருட்களையும் வைத்து அவற்றை தீவனமாக கொடுக்கின்றனர். மேலும் குடற்புழு நீக்கம், தடுப்பூசி போடுதல் மற்றும் கொட்டகை பராமரிப்பு நீங்களாக அனைத்து மேலாண்மை முறைகளும் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றன. இந்த முறையில் வளர்க்கப்படும் ஆடுகள் வேகமாக வளர்ச்சி இருப்பதை உறுதி செய்துள்ளது. மேலும் இந்த மாதிரி முறையே நம் நாட்டிற்கு சிறந்த மேலாண்மை முறை என்றும் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த முறையில் நல்ல வளர்ச்சி இருந்தாலும் அதனுடைய முழு திறனையும் வெளிக்கொண்டு வருவதற்கு என்பது சிரமமாக உள்ளது. மேலும் மேய்ச்சல் நிலங்கள் குறைந்து கொண்டே வருதல், வனப்பகுதிகள் மேய்வதற்கு தடை போன்ற காரணங்களால் பண்ணையாளர்களுக்கு ஒரு விதமான சிரமத்தை கொடுக்கின்றது. இதிலிருந்து மாற்றங்களை கொண்டு வந்து உருவாக்கப்பட்ட தொழில்நுட்பம்தான் கொட்டில் முறை ஆடு வளர்ப்பு என்பது. கொட்டில் முறை செம்மறி ஆடு வளர்ப்பில் ஆடுகள் இருபத்தி நாலு மணி நேரமும் கொட்டகைக்குள்ளே வளர்க்கப்படுகின்றன. இந்த முறையானது கறிக்காக, குறிப்பாக இறைச்சிக்காக வளர்க்கப்படும் செம்மறி ஆடுகளை வளர்க்கலாம். ஆனால் நாம் இனப்பெருக்கத்திற்காக செம்மறி ஆடுகளை வளர்ப்போமே ஆனால் அவற்றை கட்டாயமாக ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் மேய்ச்சலுக்கு அனுப்ப வேண்டியது மிக மிக அவசியமாகும். இருந்தாலும் இந்த கொட்டில் முறை வளர்ப்பில் அதனுடைய வளர்ச்சி திறன் வேகமாக இருப்பதோடு அடர் தீவனம் மற்றும் பசுந்தீவனம் முறையாக கிடைக்கப்பெறுகின்றது. குடற்புழு நீக்கம், மருந்து குளியல் மற்றும் தடுப்பூசி போன்றவை சரியான நேரத்தில் அளிக்கப்பட்டு நல்ல வருமானம் கிடைக்கின்றது. இம்முறையில் செலவுகள் அதிகம் என்பதால் தான் செம்மறியாடு வளர்ப்பு கிராமப்புறங்களில் நடைமுறையில் இல்லை. கொட்டில் முறையில் குறைந்த இடத்தில் அதிக ஆடுகளை வளர்க்கலாம். இதனால் அதிக எருவும் கிடைக்கும். தீவனம் மற்றும் தண்ணீர் வழங்க அதற்கேற்ற அமைப்பை ஏற்படுத்தி வழங்குவதால் நல்லதொரு வளர்ச்சியை அடைகின்றது. கொட்டகையின் உள்பகுதியானது சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். எனவே இந்த விஷயத்தில் அதிக கவனம் செலுத்தப்படுகிறது. இவ்வாறு இவ்வளவு வசதிகள் ஏற்படுத்தி கொடுத்தாலும் மூன்று முதல் நான்கு ஆண்டு கடந்த பின்பு நோய் கிளர்ச்சி, ஒட்டுண்ணியின் தாக்கம், உள்பகுதியில் ஈரப்பதம் அதிகமாகுதல், ஆடுகளின் பாதங்கள் மென்மையாக மாறுதல் போன்ற காரணங்களால் நோய்கள் வருவதை நாம் தவிர்க்க முடியாததாகிறது. நான் சொன்ன பிரச்சனைகளால் பரண்மேல் வளர்ப்பு என்ற முறை வந்து இப்பொழுது அறிமுகமாகியுள்ளது. இந்த முறையிலும் செலவு என்பது மிக மிக அதிகம். அதே நேரத்தில் அதில் கிடைக்கக்கூடிய வருவாய் என்பது அதற்கு ஈடாக இருப்பதில்லை. எனவே இந்த பரண்மேல் வளர்ப்பு என்பது கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட பண்ணையாளர்களால் நல்ல அவர்களுக்கு வந்து மார்க்கெட்டிங் வசதி, அதாவது அதை சந்தைப்படுத்துவதற்கு நல்ல வாய்ப்பு வசதி உள்ள பண்ணையாளர்கள் மட்டுமே இந்த பரண்மேல் வளர்ப்பு முறையை கடைபிடித்து வருகின்றனர். இதனுடைய நன்மைகளை பார்த்தோமேயானால் குறைந்த அளவு இடத்தில் அதிக ஆடுகளை நாம் வளர்க்கலாம். இந்த வளர்ப்பு முறையில் சரிவிகித உணவு வழங்கப்படுவதால் வேகமாக வளர்ச்சி அடைந்து விற்பனை இடையே மூணு மாதங்களுக்கு முன்பே அடைந்துவிடும். தீவனம் விரயமாவது மிகவும் குறைவு. ஒரு ஆட்டிலிருந்து ஒரு ஆண்டுக்கு முக்கால் டன் எருவு கிடைக்கும். இனப்பெருக்கம் துரிதமாக நடைபெற்று அதிக குட்டிகளை பெற முடியும். குறைந்த நிலப்பரப்பில் அதிகமான பசுந்தீவனத்தை உற்பத்தி செய்து அதிகமான ஆடுகளை நாம் பெறுவதற்கு இந்த முறையை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். வெள்ளாடுகள் எப்பொழுதும் சுத்தமாக ஆரோக்கியமானதாக இருக்க வேண்டும். பொதுவாக ஆடுகளை எடுத்துக்கொண்டால் நீங்கள் சுத்தமாக வைத்தால்தான் எந்த ஆடாக இருந்தாலும் அதனுடைய நோய் தாக்கத்தை நாம் கட்டுப்படுத்த முடியும் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். இந்த முறையில் உள்ள இடர்பாடுகளை பார்ப்போமேயானால் ஆரம்பகால கட்டமைப்பு செலவு மிக அதிகமாக உள்ளதால் சிறு விவசாயிகளால் இந்த முறையை செயல்படுத்த முடிவதில்லை. வீரியமிக்க மற்றும் வேகமாக வளரக்கூடிய ஆட்டு இனங்களை வளர்த்தால்தான் அதிக லாபம் பெற முடியும். கொட்டகைக்குள்ளேயே வளர்ப்பதால் தீவனம் அளிப்பதற்கும் மற்றும் கொண்டு வருவதற்கும் வேலையாட்கள் அதிகமாக தேவைப்படுகிறது. செலவுக்கேற்ற வருவாய் பெறுவது கடினமாக உள்ளது என்பன இந்த முறையில் உள்ள சவால்களாக நாம் கருதுகின்றோம். அடுத்ததாக நாம் கொட்டகை அமைப்பு பற்றி பார்ப்போம். பொதுவாக செம்மறி ஆடுகளுக்கு நீங்கள் கொட்டகை அமைக்கும்போது நல்ல காற்றோட்ட வசதி உள்ள இடத்தை நாம் தேர்வு செய்து மேடான பகுதியில் நாம் கொட்டகை அமைக்க வேண்டும். குறிப்பாக மக்கள் வசிக்கும் பகுதிக்கு அருகிலே இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் சாலைகளுக்கு மிக அருகிலும் இருக்கக்கூடாது. இவை இரண்டுமே வந்து தினசரி உங்களுடைய செயல்களை வந்து சரியாக செய்ய முடியாத அளவிற்கு தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய நிலையில் உள்ளது. எனவேதான் பொதுவாக நாம் செம்மறி ஆடுகள் மட்டுமில்லை, பொதுவாக கால்நடை பண்ணைகளை மக்கள் வசிக்கும் பகுதிக்கு அருகில் இல்லாமல் பார்த்துக்கொள்வது மிக மிக அவசியமாகும். கொட்டகையானது நீளவாக்கில் கிழக்கு மேற்காக இருத்தல் நல்லது. பொதுவாக ஆடுகள் மேய்ச்சல் முறையில் நாம் வளர்க்கும்போது நாம் வளர்க்கின்ற பகுதிக்கு அருகில் மேய்ச்சல் நிலங்கள் இருந்தால் மிகவும் வசதியாக இருக்கும். மேலும் அவை அதிகமான நேரம் மேய்ச்சல் தரையில் இருப்பதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். எனவே பண்ணையாளர்கள் இந்த ஆட்டுப்பண்ணை ஆரம்பிக்கும் பொழுது இந்த காரணிகளை நாம் மனதில் கொள்வது மிகவும் அவசியம். செம்மறியாட்டு கிடாக்களுக்கு இருபது சதுர அடியும், பெட்டை ஆடுகளுக்கு பத்து சதுர அடியும், வளரும் குட்டிகளுக்கு ஐந்து சதுர அடியும் இடவசதி கொடுக்க வேண்டும். பொதுவாக கொட்டகையின் உயரம் பன்னிரெண்டு முதல் பதினைந்து அடி வரையிலும், அகலம் இருபதிலிருந்து இருபத்தைந்து அடி அளவிலும், நீளம் தேவைக்கேற்ப, குறிப்பாக ஒரு பண்ணையினுடைய நீளம் என்பது நூறு அடிக்கு அதிகமாகாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். உதாரணமாக சொல்ல வேண்டுமென்றால் ஒரு பண்ணையாளர் நூறு ஆடுகளை கொண்டு ஒரு பண்ணையை தொடங்க வேண்டுமென்றால் அவர் ஒரு கொட்டகையிலே வைத்து இந்த நூறு ஆடுகளையும் பராமரிக்க முடியும். நூறு ஆட்டுக்கு அதிகமாக போகும்பொழுது நாம் அருகிலேயே ஒரு முப்பது அடி இடைவெளி விட்டு அதற்கு கொட்டகை அமைத்தோம்னால் நாம் பராமரிப்பது எளிதாக இருக்கும். இந்த நோய்வாய்ப்படுவது, நோய் கிளர்ச்சி காலங்களில் அதை எளிதாக கட்டுப்படுத்தி நாம் விரைவில் அதை பராமரித்து நல்ல நிலை கொண்டு வருவதற்கு ஏதுவாக இருக்கும். எனவேதான் பண்ணையாளர்கள் ஒவ்வொரு நூறு ஆடுகளுக்கும் தனித்தனியாக கொட்டகை அமைத்து பராமரித்தல் என்பது மிக மிக அவசியமாகும். அதே நேரத்தில் ஒவ்வொரு ஆட்டு கொட்டகையிலும் தேவையான அளவுக்கு நாம் குறுக்கே வந்து தடுப்பு அமைத்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் நம்ம ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு இருபது தாய் குட்டி போடும்போது அதனுடைய தாயும் குட்டியும் எப்படி இருக்கிறது என்பதை நாம் எளிதாக கவனித்துக் கொள்வதற்கு இந்த குறுக்கு தடுப்பு என்பது மிகவும் அவசியமாகிறது. இதனால் கண்காணிப்பை நாம் துரிதமாக செயல்படுத்த முடியும். மேலும் தொற்று நோய்கள் பரவுவதையும் தடுக்க முடியும். தண்ணீர் மற்றும் தீவனம் அளிக்கும் வசதியை நாம் ஒவ்வொரு ஆட்டுக்கும் தனித்தனியாக கிடைக்கும் வண்ணம் அமைத்துக் கொள்வது மிக மிக அவசியம். தினமும் கொட்டகையை சுத்தம் செய்து கழிவுகளை அகற்ற வேண்டும். சுத்தமான குடிநீர் சுகாதார முறையில் கொடுக்க வேண்டும். கூரையின் மேற்பகுதியில் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை சுண்ணாம்பு அடிக்க வேண்டும். அதே போன்று தீ உமிழி கொண்டு ஆறு மாதத்திற்கு ஒரு முறை கொட்டகையின் உள்பகுதியில் உள்ள கிருமிகளை அழிக்க வேண்டும். மேலும் வாரத்தில் ஒவ்வொரு முறை நாம் கிருமி நாசினி மருந்து கொண்டு ஆடுகள் வசிக்கக்கூடிய பகுதியை தேவையான அளவுக்கு தண்ணீர் ஊற்றி கழுவி விட்டு நல்லா உலர வைத்து பின்பு ஆடுகளை விட வேண்டும். அவ்வாறு நாம் செய்யும் பொழுது தரைப்பகுதியில் உள்ள கிருமிகளின் எண்ணிக்கை குறைந்து நோய் தாக்கத்தை ஏற்படுவதை நாம் தடுத்து அவற்றை ஆரோக்கியமாக வளர்க்க முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
என்ன முத்தழகு, செம்மறியாடு வளர்ப்பு மற்றும் கொட்டகை அமைக்கும் முறைகள் பத்தி காட்டுப்பாக்கம் கால்நடை முதுகலை அறிவியல் ஆராய்ச்சி நிலைய பேராசிரியர் Dr.M.முருகன் அவங்க சொன்ன தகவல்களை நல்லா கேட்டுக்கிட்டியா?
அக்கா, நல்லாவே கேட்டுக்கிட்டேன். எந்தெந்த முறையில வளர்க்கலாம்னு நல்லா தெளிவுபடுத்திட்டாங்க.
ஆமாம் புள்ள, ஒவ்வொரு முறையில இருக்கிற சாதக பாதகம் பத்தி அருமையா விளக்கி சொன்னாரு.
ஆ, அதோட கொட்டகையை எப்படி அமைக்கணும், எப்படி பராமரிக்கணுங்கிற விவரத்தையும் புரிய வச்சுட்டாரு.
ஆமா ஆமா, முக்கியமா செம்மறி ஆடுகளுக்கு குடற்புழு நீக்கம், தடுப்பூசி இதெல்லாம் சரியான நேரத்துல செஞ்சு போடணும். அதோட சத்தான தீவனங்களை கொடுத்து இவர் சொன்ன முறையில கொட்டகையை அமைச்சு வளர்த்தோம்னா நல்ல வருமானம் கிடைக்கும் முத்தழகு.
சரியா சொன்னீங்கக்கா. நீங்க எனக்கு வெறும் இனிப்பு மட்டும் கொடுக்கல, இனிப்போட சேர்த்து இனிமையான தகவல்களையும் தெரியப்படுத்திட்டீங்க.
நல்லாதான் பேசுறப்போ. சரி சரி, செல்வத்துக்கிட்ட விஷயங்களை எடுத்து சொல்லி ஆக வேண்டிய வேலைகளை பாரு.
ஆடு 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 செம்மறியாடு, நான் அனுதினமும் மேய்ச்சு வந்த ஆசையோடு. ஓடு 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 ஒய்யாரமா, நாம ஓடு போய் சேர வேணும் சீக்கிரமா. ஏலேல ஏலேல ஏலேலே ஏலேல ஏலேல ஏலேல. வாடும் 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 குட்டி எல்லாம் அம்மா வரும் வழிய பாத்திருக்கும் பட்டி எல்லாம். ஆடு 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 செம்மறியாடு, நான் அனுதினமும் மேய்ச்சு வந்த ஆசையோடு. ஓடு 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 ஒய்யாரமா, நாம ஓடு போய் சேர வேணும் சீக்கிரமா.
வயிறு காஞ்சி பூங்குட்டி தான் பசியாலே, வாடி வதங்கி ஏங்கும் பாலு ருசியாலே, பாலு ருசியாலே. குட்டியுள்ள தாயாடெல்லாம் குடு குடு குடுன்னு குடு குடு குடுன்னு, கோடா பத்தா தேடி போடும் கிடு கிடு கிடுன்னு கிடு கிடு கிடுன்னு. மே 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 மேன்னு குட்டி கத்தும், தாய் மேஞ்சு வந்தா பால் குடிக்க மடிய சுத்தும், தாய் மேஞ்சு வந்தா பால் குடிக்க மடிய சுத்தும். ஆடு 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 செம்மறியாடு, நான் அனுதினமும் மேய்ச்சி வந்த ஆசையோடு. ஓடு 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 ஒய்யாரமா, நாம ஓடு போய் சேர வேணும் சீக்கிரமா. ஏ ஏ ஏ.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
பயிர் வகை பயிர்களில் நோய் மேலாண்மை. பயிறு வகை பயிர்களில் உளுந்து, பச்சை பயிறு, துவரை மற்றும் பனிப்பயிர்கள் அன்றாட வாழ்க்கை முறை உணவில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பயிர் வகை பயிர்களில் புரதம் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஐந்து சதவிகிதம் இருப்பதால் சிறந்த உணவு பயிராக திகழ்கிறது. தமிழகத்தின் இத்தகைய பயிர் வகை பயிர்கள் சுமார் ஆறு லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்படுகிறது. இப்பயிர்களில் நோய்களின் தாக்குதல் தட்பவெப்ப நிலையை சார்ந்து இருப்பதால் விளைச்சலில் இழப்பு ஏற்படுகிறது. துவரை போன்ற பயிர்கள் ஓராண்டு கால பயிராக சாகுபடி செய்யப்படும் சூழ்நிலையில் அதிக நோய் தாக்குதலுக்கு உள்ளாகி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஏழு சதவிகிதம் வரை பயிர்கள் பாதிக்கப்படுகின்றன. இத்தகைய பயிர்களில் தோன்றும் நோய்களை தட்பவெப்ப நிலையை கருத்தில் கொண்டு ஒருங்கிணைந்த பயிர் மேலாண்மையை கையாண்டால் அதிக விளைச்சல் பெறுவதற்கு வாய்ப்புள்ளது. உளுந்து மற்றும் பச்சை பயிரை தாக்கும் நோய்களை பற்றி தெரிந்து கொள்வோம். சாம்பல் நோய். இந்நோய் எரிசிஃபே ஃபாலிகோனி என்ற பூசணத்தால் ஏற்படுகிறது. இப்பூசண நோய் வெதுவெதுப்பான ஈரப்பதத்துடன் கூடிய காலநிலையில் அதிகம் காணப்படும். இதன் அறிகுறிகளாவன: முதலில் சாம்பல் நிற பொடித்திட்டுகள் இலைகளின் மேற்பரப்பில் தோன்றும். இத்திட்டுகள் மெதுவாக வளர்ந்து இலை முழுவதும் பரவி பிறகு அடிப்பரப்பிலும் தோன்றும். இலைகளை தொடர்ந்து மற்ற பகுதிகளிலும் வெண்ணிற திட்டுகள் காணப்படும். பாதிக்கப்பட்ட பகுதிகள் சுருங்கி உருமாறி காணப்படும். நோய் தீவிரமாகும் போது பயிர்கள் விரைவாக முதிர்ச்சி அடைவதால் விளைச்சல் மிக குறைந்துவிடும். நோய் காரணி மற்றும் பரவும் விதம். இந்த பூசணம் உயிர்சார் ஒட்டுண்ணி வகையை சார்ந்ததாகும்.
இப்பூசணம் பாதிக்கப்பட்ட பயிர் கழிவுகளின் மேல் பாலின கலப்பு வித்தாக வாழும். சாம்பல் நோய் பூசணத்திலிருந்து வெளிப்படும் கொனிடியா வித்துக்கள் மூலம் வேகமாக பரவும். இதன் மேலாண்மை முறைகளாவன: ஜூன் மாத ஆரம்பத்தில் விதைப்பதன் மூலம் நோய் தாக்குதலில் இருந்து பயிர்கள் பாதுகாக்கப்படுகிறது. நோய் தென்பட்டவுடன் கார்பன்டாசிம் அல்லது நனையும் கந்தகம் அல்லது புரோபிகோனசோல் தெளித்து கட்டுப்படுத்தலாம். பூசண கொல்லிகளுக்கு பதிலாக வேப்பங்கொட்டை வடிசாறு அல்லது வேப்ப எண்ணெய் பத்து நாட்கள் இடைவெளியில் இரண்டு முறை தெளித்து கட்டுப்படுத்தலாம். அடுத்ததாக இலை புள்ளி நோய். இந்நோய் செர்கோஸ்போரா கேன்சன்ஸ் என்ற பூசணத்தால் ஏற்படுகிறது. நோய் ஏற்பட சாதகமான தட்பவெப்ப நிலைகள், அதிகப்படியான ஈரப்பதம் மற்றும் செடிகளுக்கிடையே போதுமான இடைவெளி இல்லாமல் பயிர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தால் இந்நோய் தாக்குதல் ஏற்படும். இதன் அறிகுறிகளாவன: இலைகளின் மேற்பரப்பில் அதிக எண்ணிக்கையில் வெளிரிய மையப்பகுதியும் சிவப்பு கலந்த பழுப்பு நிற ஓரங்களையும் கொண்ட சிறு சிறு புள்ளிகள் தோன்றும். இப்புள்ளிகள் கிளைகள் மற்றும் காய்களின் மீதும் தென்படும். சாதகமான சூழ்நிலைகளில் அதிகப்படியான புள்ளிகள் தோன்றி பயிரின் பூக்கும் மற்றும் காய்பிடிக்கும் தருணத்தில் இலைகளை உதிர செய்து அதிகப்படியான விளைச்சல் இழப்பை ஏற்படுத்தும். இதன் மேலாண்மை முறைகளாவன: நோய் தாக்காத விதைகளை பயன்படுத்த வேண்டும். வயல்களை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். பயிர்களுக்கிடையே போதுமான இடைவெளி விட வேண்டும். காற்றின் மூலம் பரவும் இரண்டாம் நிலை பூசண வித்துக்கள் பரவுவதை தடுக்க உயரமாக வளரக்கூடிய கம்பு அல்லது சோளம் பயிரிடலாம். நிலத்தில் பயிர் கழிவுகளை கொண்டு மூடாக்கு போடுவதால் நோய் தாக்குதல் குறையும். நோய் தென்பட்டவுடன் கார்பன்டாசிம் அல்லது மேங்கோசெஃப் மருந்துகளை பத்து நாட்கள் இடைவெளியில் தெளித்து கட்டுப்படுத்தலாம். அடுத்ததாக துரு நோய். இந்நோய் யூரோமைசிஸ் ஃபேசியோலிட்டிஃபிகா என்ற பூசணத்தால் ஏற்படுகிறது. மேகமூட்டத்துடன் அதிக ஈரப்பதம் கொண்ட காலநிலை, குறைந்த வெப்பநிலை மற்றும் இரவு நேரங்களில் அதிகமான பனிப்பொழிவு ஆகிய தட்பவெப்ப நிலைகளில் இந்நோய் தாக்குதல் ஏற்படும். இதன் அறிகுறிகளாவன: முதலில் இலைகளின் அடிப்பக்கத்தில் வட்ட வடிவ சிவப்பு கலந்த துரு போன்ற பழுப்பு நிற கொப்புளங்கள் அதிக எண்ணிக்கையில் காணப்படும். இக்கொப்புளங்கள் காய்கள் மற்றும் தண்டின் மேல் குறைந்த எண்ணிக்கையில் தோன்றும். நோயின் தீவிர தாக்குதலின் போது இலைகளின் இரு பக்கங்களிலும் கொப்புளங்கள் பரவி காணப்படும். இதனால் இலைகள் சுருங்கி காய்ந்து உதிர்ந்துவிடும். இவை விளைச்சல் இழப்பை உண்டாக்கும். நோய் காரணி மற்றும் பரவும் விதம். இது ஒரு தாவர வாழ்க்கை சுழற்சி பூசணம் ஆகும். இப்பூசணம் பாதிக்கப்பட்ட பயிர் கழிவுகளில் மறுதோன்று துருநோய் வித்துக்கள் மற்றும் கருந்தூறு வித்துக்கள் மண்ணில் தங்கி வாழும். இதன் மேலாண்மை முறைகளாவன: மாற்று உணவு பயிரான களை செடிகளை அகற்ற வேண்டும். நோய் தென்பட்டவுடன் மேங்கோசெஃப் அல்லது புரோபிகோனசோல் தண்ணீர் தெளிக்க வேண்டும். அடுத்ததாக துவரையில் ஏற்படும் நோய்களை பற்றி தெரிந்து கொள்வோம். வாடல் நோய். இந்நோய் ஃபியூசேரியம் ஆக்சிஸ்போரம் வகை உடம் என்ற பூசணத்தால் ஏற்படுகிறது. இப்பூசண நோய் ஏற்பட சாதகமான தட்பவெப்ப நிலைகளாவன: மண்ணின் வெப்பநிலை குறைவாக இருத்தல், குறைந்த மண்ணின் வெப்பநிலை மற்றும் தாவர முதிர்ச்சி அதிகரிப்பது சாதகமாகிறது. முப்பது சதவிகிதம் மண்ணின் நீர்பிடிப்பு திறனிலும் இருபது டிகிரி செல்சியஸ் முதல் முப்பது டிகிரி செல்சியஸ் வரையிலான மண்ணின் வெப்பநிலையிலும் பூஞ்சிகளின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். இதன் அறிகுறிகளாவன இந்நோய் பயிரின் அனைத்து வளர்ச்சி பருவங்களிலும் காணப்படும். தாக்கப்பட்ட செடிகள் மெதுவாக வாடி காய்ந்துவிடும். முதலில் அடி இலைகள் மஞ்சளாகும். பாதிக்கப்பட்ட தண்டுகள் கழுத்து பகுதியில் கருப்பு நிறத்துடன் காணப்படும். இவை மேலாக பரவி கிளைகளையும் தாக்கும். இதனால் இலைகள் வாடி உதிர்ந்துவிடும். தண்டு பகுதியின் உள்ளே சாற்றுக்குழாய் தொகுப்புகள் பழுப்பு நிறத்துடன் காணப்படும். இதன் மேலாண்மை முறைகளாவன விதைகளை ட்ரைகோடர்மா விரிடி அல்லது கார்பன்டாசிம் கொண்டு விதை நேர்த்தி செய்ய வேண்டும். அடியுரமாக துத்தநாக சல்பேட் மற்றும் வேப்பம் புண்ணாக்கு இட வேண்டும். தொடர்ந்து துவரை சாகுபடி செய்வதை தவிர்க்க வேண்டும். பாதிக்கப்பட்ட இறந்த பயிர்களை உடனே அகற்ற வேண்டும். கார்பன்டாசிம் ஒரு கிராம் ஒரு லிட்டருக்கு என்ற அளவில் பாதிக்கப்பட்ட செடிகளின் வேர் பகுதியை சுற்றி ஊற்ற வேண்டும். நோய் எதிர்ப்பு சக்தியுள்ள துவரையின் ரகங்களை பயிர் செய்யலாம். அடுத்ததாக மலட்டு தேமல் நோய். இந்நோய் துவரை மலட்டு தேமல் நச்சுயிரி என்ற கிருமியால் ஏற்படுகிறது. இந்நோய் தொண்ணூத்தைந்து சதவிகிதம் வரை இழப்பினை ஏற்படுத்தும். இந்நோய் பயிரின் இளம் பருவத்தில் தோன்றினால் விளைச்சல் கிடைக்காது. விதைத்த நாற்பத்தி ஐந்தாவது நாளில் தோன்றினால் காய்கள் உண்டாகாமல் செடிகள் மலடாக இருக்கும். நோய் ஏற்பட சாதகமான தட்பவெப்ப நிலைகள் நிழல் மற்றும் ஈரப்பதம் வைரஸின் பெருக்கத்தை ஊக்குவிக்கும். காற்றில் ஈரப்பதம் ஐம்பத்தி ஐந்து முதல் அறுபது சதவிகிதமும் இருபத்தைந்து டிகிரி முதல் முப்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் கதகதப்பான சூழ்நிலையும் உகந்ததாகும். மேலும் பனிப்பொழிவு அதிகமாக இருந்தால் நோய் தீவிரம் அடையும். இதன் அறிகுறிகளாவன பாதிக்கப்பட்ட பயிர்கள் வளர்ச்சி குன்றி அதிகப்படியான தழை வளர்ச்சியுடன் இலைகள் சிறுத்தும் வெளிரியும் தேமல் அறிகுறிகளுடனும் ஒரு புதர் போல காட்சியளிக்கும். இதனால் பூ பிடிப்பது முழுவதுமாகவோ அல்லது பகுதியாகவோ பாதிக்கப்பட்டு மலட்டுத்தன்மை ஏற்படும். நோய் காரணி மற்றும் பரவும் விதம். இந்நச்சுயிரி எரியோபிட் சிலந்தி மூலம் பரவும். மேலும் வயலில் உள்ள பாதிக்கப்பட்ட துவரை மற்றும் களை செடிகளில் தங்கியிருந்து பரவும். இதன் மேலாண்மை முறைகளாவன பயிரின் ஆரம்ப நிலைகளில் பாதிக்கப்பட்ட செடிகளை அகற்றி அழிக்க வேண்டும். நோயின் அறிகுறிகள் தென்பட்டால் ஃபெனாசாகுயின் மருந்தை தெளிப்பதன் மூலம் எரியோபிட் சிலந்தி பூச்சிகளை கட்டுப்படுத்தி நோய் பரவலை தடுக்கலாம். அடுத்ததாக மஞ்சள் தேமல் நோய். இந்நோய் முங்ஃபின் மஞ்சள் தேமல் நச்சுயிரி என்ற கிருமியால் ஏற்படுகிறது. நோய் ஏற்பட சாதகமான தட்பவெப்ப நிலைகள் குளிர்ந்த காலநிலையில் இந்நோயின் தாக்கம் மிகவும் அதிகரிக்கும் மற்றும் வெப்பமான காலநிலையில் மறைந்துவிடும். வெள்ளை ஈ இனப்பெருக்கத்திற்கு சாதகமான சுற்றுச்சூழல் இருந்தால் இந்நோய் தாக்குதலுக்கு சாதகமாக இருக்கும். இதன் அறிகுறிகளாவன இளம் இலைகளில் சிறிய மஞ்சள் நிற புள்ளிகள் தோன்றி அளவில் பெரியதாகி ஆழ்ந்த மஞ்சள் நிற தேமல் அறிகுறிகளை உண்டாக்கும்.
நாளடைவில் இலைகள் முழுவதும் மஞ்சளாகிவிடும். பாதிக்கப்பட்ட பயிர்கள் தாமதமாக முதிர்ச்சியடையும். அவை குறைந்த அளவிலான பூக்கள் மற்றும் காய்களை கொண்டிருக்கும். காய்கள் அளவில் சிறியதாக உருமாறி காணப்படும். பயிரின் ஆரம்ப வளர்ச்சி பருவத்தில் நோய் ஏற்பட்டால் விதைகள் உருவாகும் முன்பே செடிகள் இறந்துவிடும். மேலாண்மை முறைகள். பாதிக்கப்பட்ட செடிகளை விதைத்த நாற்பத்தைந்து நாட்கள் வரை அகற்ற வேண்டும். கோடை காலத்தில் அதிக தாக்குதல் இருப்பதால் ரபி பருவத்தில் பயிர் செய்யலாம். மஞ்சள் நிற ஒட்டு பொறிகளை பயன்படுத்தி வெள்ளை ஈக்களை கட்டுப்படுத்தலாம். விதைகளை தயாமித்தாக்சம் இருபத்தைந்து டபிள்யூஜி அல்லது இமிடாக்ளோபிரிட் எழுபது டபிள்யூஎஸ் பூச்சிக்கொல்லிகளை கொண்டு விதை நேர்த்தி செய்ய வேண்டும். நோய் பரப்பும் வெள்ளை ஈக்களை கட்டுப்படுத்த தயாமித்தாக்சம் இருபத்தைந்து டபிள்யூஜி அல்லது இமிடாக்ளோபிரிட் பதினேழு புள்ளி எட்டு எஸ்எல் அல்லது மித்தைல் டெமட்டான் அல்லது டை மெத்தோயேட் தெளிக்கலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். பத்து இடத்துல எடுத்து உலர்த்தி தூளாக்கி வைக்கணும். பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். பத்து இடத்துல எடுத்து உலர்த்தி தூளாக்கி வைக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.